ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஹெவியான ஹெச்எஃப் மாடு ஒன்று பார்க்குறோமுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாடு ஈன்னா ரெண்டாணியத்துங்க. இப்போ தான் ஆறு பல் முடிஞ்சு கடை முளப்புங்க. இன்னொரு பத்து நாள் பிடிக்குமுங்கன்றிருக்கு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க, வெளியவே பிடிக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டில் வருங்க. நல்லா முன்னும் முன்னும் அருமையாக வருமுங்க. மடிகாம்போர் சொல்லுவாங்க, அருமையாக இருக்குது. நல்ல க மடிகாம்போர் சொல்ல கிடையாதுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ஈன்னா ரெண்டாணியத்துக்கு கிடையாதுங்க. கறவையெல்லாம் பார்த்துக்கிட்டுங்க ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலதெல்லாம் மேலே தானுங்க கறக்கு. இருபத்தஞ்சு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. அருமையான நீட்டு போக்கான ஓவர் சைஸான பெருங்கூட்டான கிடையாதுங்க. நல்ல ஜாதி கெடேரி, ஹெச்எஃப்ல அருமையான ஜாதி கெடேரிங்க இது. பாருங்க, நல்ல மடிச்சட்டுள்ள கெடேரிங்க. காம்பு சொரப்புலாம் அருமையாக இருக்குமுங்க. நல்லா நிறங்குறியான நல்லா ஜாதி மாடு. அதே மாதிரி திங்கிறது குடிக்கிறது அருமையாக இருக்குங்க இந்த கெடேரி. நல்லா நீட்டு போக்கான ஓவர் சைஸான நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. ஹைட்டெல்லாம் ஓவர் ஹைட்டுங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டு அருமையாக இருக்குமுங்க. பாருங்கள், ஒரு பண்ணைக்கு அருமையான மாடுங்க இது. நல்லா நீ ரெண்டு மாடு வச்சுக்கிறது ஒரு மாடு வச்சுக்கலாங்க. அருமையான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தானுங்க இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.